நன்றி தெரிவிக்கும் வகையில் ஓரிரு நிமிடங்களில் முடிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு.
இந்திய நாட்டின் தலைமை அமைச்சர் அவர்கள் சென்றிருக்கிறார். நிச்சயமாக 230 படகுகளை மீட்டு கொண்டு வருவார். 97 நம்முடைய தமிழ்நாட்டு மீனவர்கள் சிறையில் வாடியிருப்பவர்களை காப்பாற்றி அழைத்து வருவார் என்கிற பெரும் எதிர்பார்ப்போடு ஒட்டுமொத்த தமிழக சட்டப்பேரவையும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானமும் இந்திய நாட்டின் வெளியுறவுத்துறை கருணையோடு பரிசீலிக்கும் என்று இலவு காத்த கிளி போல் நாம் காத்திருந்தோம். ஆனால் பிரதமர் அவர்கள் சென்று திரும்பிய பிறகு அப்படி எந்த விடுவிப்பும் இல்லை. தமிழ்நாட்டு மீனவர்களின் படகுகளை தொடர்ச்சியாக கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான படகுகளை இலங்கை அரசு பொது ஏலமிட்டு அரசுடைமையாக்கி வருகிறது.
நீங்க விளக்கமா முதலமைச்சர் எல்லாமே அன்னைக்கு தீர்மானமும் டிஸ்கஸ் பண்ணி நிறைவேற்றோம். கொஞ்சம் சுருக்கமா மாண்புமிகு ER ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த அறிவிப்புகளை வாசிக்கும் பொழுது அவருடைய ஆதங்கம் வெளிப்படுகிறது. பல ஆண்டுகளாக தொடர்ந்து பல்வேறு கோரிக்கைகளை வைத்து சட்டமன்றம் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றிய பின்பும் இந்திய அரசு தமிழக மீனவர்களை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு பார்ப்பதை அவர் பொறுத்து கொள்ள முடியாமல் அந்த வேதனையிலே இந்த அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார். கடைசியாக மாண்புமிகு இந்தியாவினுடைய பிரதமர் இலங்கைக்கு சென்ற பொழுது இதற்கான தீர்வை கண்டு பாம்பன் பாலத்திலே ரயில் பயணத்தை துவக்கி வைக்கும் பொழுது அறிவிப்பார் என்று முதலமைச்சர் உள்பட நாமெல்லாம் எதிர்பார்த்தோம். ஆனால் இந்திய அரசு இலங்கைக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறது, நட்பு பாராட்டுகிறது, மிகப்பெரிய உறவோடு இருக்கிறது. ஆனால் நம்முடைய மீனவர்களை காப்பாற்றுவதற்கு ஒன்றிய அரசு தவிர்க்கிறது என்றே எடுத்துக்கொள்ளலாம்.
அறிவிப்புகளையும் இந்த நேரத்திலே நான் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வரவேற்று அமர்கின்றேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஜவஹர்லால்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முன்பு நான் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவன். ராமநாதபுரத்தில் மீனவர்களுடைய பகுதிகளில் மீனவர்கள் படக்கூடிய துன்பங்களை எல்லாம் நன்கு தெரிந்தவன். நீண்ட காலமாக ராமநாதபுரம் மீனவர்களுடைய